எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி நன்னாளிலே அவசியமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். அதாவது மகா சிவராத்திரி அப்படிங்கிறது வருடம்தோறும் வரும். மாசி மாதத்தில் வர சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரி அப்படிங்கிற பெயரால் அழைக்கிறோம். மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு ஈசன் ஆனந்தமாக இருப்பதாக ஐதீகம். அது இறைவன் ஈசனின் முழு சக்தியை பெற்ற இரவாக கருதப்படுகிறது. அதனால அன்று இரவு முழுவதும் ஈசனின் திருநாமத்தை சொல்லி என்ன விரும்பி வேண்டி ஐயனிடத்தில் கேட்டாலும் அது எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறத விட நிறைய பேர் பிரயோகம் செஞ்சு வெற்றி காண்டிருக்கிறாங்க நிறைய பேர். இப்போ இந்த மகா சிவராத்திரி திருநாளில் நம்ம மூணு முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் என்னன்னா, மகா சிவராத்திரி நாளில் எந்த அளவுக்கு சிவநாமத்தை உருவேற்றுகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. அன்னைக்கு ஃபுல்லாக நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். கோயிலுக்கு நீங்கள் போனாலும் சரி, போகலனாலும் சரி, குளித்தாலும் சரி, குளிக்கலனாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடலனாலும் சரி, பூஜை செஞ்சாலும் சரி, செய்யலனாலும் சரி, எப்படினாலும் சரி, காலையில் எழுந்ததில் இருந்து மறுநாள் சூரியன் உதயமாகும் வரை, எப்படிங்க இன்னைக்கு சூரியன் உதயத்திலிருந்து மறுநாள் சூரியன் உதிக்கும் வரை இடைவிடாது சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சிவநாமம்னா என்னங்க? பஞ்சாட்சரம். ந ம சி வ ய என்று சொல்லக்கூடிய 5 எழுத்து மந்திரம்தான் பஞ்சாட்சரம் என்று சொல்லுகிறோம்.
இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா இந்த மகா சிவராத்திரி திருநாள்ல ஈசனே இறங்கி வந்து உங்களுடைய குறையை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் மோட்சத்தை அருள்வார் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. நீங்க இறுதியில பிறவா நிலை அடையணும். பூ உலகிலே மனித வாழ்வாகப்பட்டது அவ்வளவு எளிதல்ல. நமக்கெல்லாம் தெரியும், டெய்லி வாழ்றதுங்கிறது கம்பி மேல நடக்கிற மாதிரி. எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பங்கள் நமக்கும் சரி நம்மை சூழ்ந்தவர்களுக்கும் சரி வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் தாண்டி தானே நாம நாட்களை கடந்துகிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி வாழ்க்கையை நாம இதோட போதும், இந்த உடல் கொடுத்ததுக்கு நன்றி, இந்த உடலுக்கான வாழ்வினை நல்லபடியாக முடித்து இறுதியிலே உன்னை சரணாகதி அடைந்து எனக்கு மோட்சத்தை கொடு இறைவா என்று கேட்கணும். அன்னைக்கு நம்ம ஆளுக போய் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கார் கொடு, எனக்கு வீடு கொடு, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கும்போது நம்மளுடைய ஆசை அதிகமாகுது. ஆசை அதிகமானா ஆத்மா முக்தி அடையாது. பார்த்தீங்கன்னா கிராமத்துல சொல்லுவாங்க, அந்த பையனோட ஆவி சாந்தி அடையாது, ஏன்னா தீரா ஆசையோடு இருந்திருக்கிறான். கல்யாணமாகாத பையன் தீராத ஆசையோடு இருக்கும், அவனுக்கு ஏகப்பட்ட ஆசைகள் இருந்தது, தீரா ஆசையோடு இருக்கு. ஸோ அதனால சாந்தி அடையாதும்பாங்க. அதெல்லாம் அதான் அதுக்கு அர்த்தம். அதுதான் ஆத்மா சாந்தி அடையாது. சாந்திங்கிறது மோட்சம், மோட்சம் அடையாது. அந்த ஆத்மா அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு இன்னொரு உடலை தேடும். அது என்ன மாதிரி ஆசைப்பட்டுச்சோ, இப்ப நீங்க போயிட்டு நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு இப்பிறப்புல அந்த பிராப்தம் இருந்தா தான் நீங்க கோடீஸ்வரரா ஆவீங்க. இப்போ விதி உள்ளபடிதாங்க எல்லாமே நடக்கும். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இந்த ஒரு பிறவியோடு இந்த வாழ்க்கை முடிஞ்சிருதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது அப்படி கிடையாது. மீண்டும் மீண்டும் நாம பிறவி எடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த பிறவியில நீங்க பணக்காரர் ஆகிறதுக்கு பிராப்தம் இல்லைன்னா உங்களுடைய ஆசை, உங்களுடைய விருப்பம், தேவைகளே ஈசனின் அருளால் என்ன ஆகும், அடுத்த பிறவி நீங்க எடுக்கும் போது ஒரு பெரிய பணக்காரரா பிறப்பீங்க. அப்படி அந்த ஆத்மா ஆசைப்பட்டதுக்கு ஏற்ற கர்மாவை அதை அனுபவிச்சே ஆகணும். ஸோ நீங்க பணக்காரரா பிறந்து அந்த பணங்காசுகளை அதிகமாக வச்சுக்கிட்டு அதில் இன்பத்தை துறந்து, எப்படிங்க, அது மூலமாகவும் இன்பம் கிடையாது. இந்த பூ உலகிலே இன்பம் என்று சொன்னால் எதுவுமே கிடையாது. பூலோகத்துல ஒரே ஒரு இன்பம் சிவநாமத்தை சொல்லி அவன் பாதத்தில் சரணாகதி அடைவது மட்டும்தான். நாம ஜபம்னு சொல்லுவோம். ஆன்மீக குருமார்கள் இந்த உலகத்தின் மிகப்பெரிய இன்பம் என்னன்னா நாம ஜபம். அதாவது இறைவனின் திருநாமத்தை ஜபிப்பது மட்டுமே நமக்கு இன்பமான ஒரு விஷயமே தவிர மற்றபடி பணம், காசு, நகை, நட்டு, சுகம், வாழ்வு இது எதுவுமே நமக்கு இன்பம் கொடுக்காது.
அதனால நமச்சிவாய மந்திரம் மட்டுமே இந்த உலகத்தின் நமக்கு சுகம் கொடுக்கக்கூடியது, ஆனந்தம் கொடுக்கக்கூடியது என நீங்கள் உணர்ந்து அன்று முழுவதும் சிவநாமத்தை சொல்லணும். என்ன நினைச்சு சொல்லணும்? எனக்கு இந்த உடலை கொடுத்ததற்கு நன்றி, எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததற்கு உனக்கு நன்றி. பணம் இருக்கோ, பொருள் இருக்கோ, பதவி இருக்கோ, சுபிக்ஷம் இருக்கோ, அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன், வாழ்ந்துட்டு இருக்கேன், போஜனம் இருக்கு, நல்லா இருக்கேன் அப்படின்னுட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி எனக்கு இந்த பிறவி போதும், நான் இதுக்கு மேல பணக்காரனா பிறக்கணும்னு ஆசைப்படல, நான் இதுக்கு மேல பாத்தீங்கன்னா தொழிலதிபரா பிறக்கணும்னு ஆசைப்படல, நான் பெரிய குடும்பத்துல பிறக்கணும்னு ஆசைப்படல, எனக்கு இந்தே போதும், இதுக்கு மேல எனக்கு மோட்சம் கொடு, இதுக்கு மேல எனக்கு முக்தி கொடு ஈசனே அப்படின்னு அவர் தாழ் பாதங்களை பணியுங்கள். அவருடைய அந்த திருவடிகளை பற்றுங்கள் அந்த சிவநாமத்தை சொல்லி. அப்படி சொன்னால் அந்த சிவராத்திரி தினத்திலே சிவநாமத்தை முடிந்த அளவுக்கு நீங்கள் இந்த ஒரு எண்ணத்தில், மோட்சம் என்ற எண்ணத்தில் நினைத்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாலும் சிவபெருமான் உங்களுக்கு மோட்சத்தை அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பாலும் அன்னைக்கு நாம போயிட்டு நம்மளுடைய தேவைகளை அதிகமாக கேட்கக்கூடாது. நம்மளுடைய தேவைகள் இருக்கும், ஆனா அது எல்லாத்துக்கும் மீறி ஈசனே அந்த தேவைகளை பூர்த்தி செஞ்சிருவார். நீங்க கேட்கலனாலும் அதை வந்து பூர்த்தி செஞ்சிருவார். அது நீங்க எப்படி நீங்க தெரிஞ்சுக்கலாம்னா, மகாபாரதத்துல காந்தாரிக்கு 100 குழந்தைகள் பிறக்க ஈசன் வரமளிப்பார். ஆனா காந்தாரியோட மனதுல ஒரு ஆசை இருக்கும், ஒரு பெண் குழந்தை வேணும்னு ஆசை இருக்கும். ஆனா அவள் கேட்க மாட்டாள் அதை. ஆனா காந்தாரியின் மனதில் நினைத்ததை ஈசன் அறிந்து அந்த வரத்தையும் கொடுப்பார். எனவே கடைசியா பாத்தீங்கன்னா காந்தாரிக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்கும். அதனால நீங்க இறைவனிடத்துல வாய் விட்டு கேட்டுதான் நீங்க பெறணுங்கிறதுல, நம்ம கேட்டாதான் இறைவன் கொடுப்பாருங்கிறதுல நீங்க மனமுருகி அவரிடத்துல வேண்டினாலே அவர் உங்களுக்கு என்ன நினைக்கிறீர்களோ, என்ன கேட்க விரும்புகிறீர்களோ அதை அவரே கொடுத்துருவார். நீங்க போய் மன்றாடணும், விழுந்து கும்பிடணும் அதெல்லாம் இல்லை, நீ பாத்துக்கோப்பா. இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்கு, பிறந்த குழந்தை ஒரு பருவம் வர வரைக்கும் அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது. அது எல்லாமே பெற்றோர்கள் தானே பார்த்துக்கோ. அது என்ன செஞ்சாலும், அது என்ன ஒரு அசைவுகள் செய்யறதா இருந்தாலும் அதை வந்து பெற்றோர்கள் தான் நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு பருவம் வந்த வேண்டி தான் நம்ம அதை உன் இஷ்டம்னு விடுறோம். ஆனா இறைவனுடைய பார்வையில நம்ம எல்லாருமே குழந்தைகள். இறைவனுடைய பார்வையில நம்ம கடைசி காலம் வரைக்குமே குழந்தைகள். நாம நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம கிட்ட 10 பேர் அட்வைஸ் கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக உண்மை என்னன்னா, இறைஞானம் நம்ம கிட்ட பெருசா இல்லவே இல்லை. நமக்கு எப்போதுமே இறைவனின் துணை தேவை. அதனால இறைவன் எது செய்தாலும் நன்மைக்கே, நம் கைகளை பிடித்து நம்மை வழிநடத்தக்கூடியவராய் அந்த பரமேஸ்வரன் இருக்கிறார். அதனால சிவனிடத்துல நீங்க கேட்கிறது அவனுடைய நாம ஜபமும் அவனுடைய திருவடிகளை சேரக்கூடிய பாக்கியமும் மோட்சமும் தான் நீங்க இறைவனிடத்துல கேட்கணுமே தவிர எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்பது என்பது ஏற்புடையதல்ல. அது கேட்காமலேயே ஈசனின் அருளால் உங்களுக்கு கிடைத்திடும். ஸோ அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும், சிவபெருமானினுடைய நாமத்தை சொல்லணும். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அர்ச்சனை. இறைவனை நாம ஏதாவது ஒரு பொருள் கொண்டு அர்ச்சிப்பது என்பது விசேஷமானது. இந்த பூ உலகில படைக்கப்பட்ட புல் முதல் பெரிய மரம் வரை எல்லாமே அவனுடைய படைப்பு தான், அவனுடைய சிருஷ்டி தான். ஆனா அவனால் படைக்கப்பட்ட விஷயங்களை நாம தானே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இறைவன் வந்து அனுபவிக்கல, நமக்காக இறைவன் எல்லாத்தையுமே உருவாக்கினாரு. கொஞ்சம் அறிவார்ந்தவர்கள் என்ன சொல்லுவாங்க, இயற்கை உருவாக்குனுச்சும்பாங்க. ஓகே, இயற்கை இறைவன் எல்லாம் ஒன்று தானே, நீங்க இயற்கையா பாருங்க, நாங்க இறைவனா பாக்குறோம். அதனால இந்த இறைவனால் உருவாக்கப்பட்ட எல்லா ஜீவன்களும் எல்லா பொருட்களையும் நாம யூஸ் பண்ணிக்கிறோம். அதில் நன்றி செலுத்துற விதமா அந்த இறைவனுக்கு சில பொருட்களை வச்சு வணங்கும் போது இறைவன் மகிழ்ச்சி அடைகிறார். அடடா, நம்ம பிள்ளைக்கு நாம் எல்லாமே கொடுத்தோம். என்னதான் நம்ம அப்பா அம்மா நமக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்தாலும் நாம கடைசியா ஒரு சீலை வாங்கிட்டு போய் அம்மா இந்தாங்கம்மா, ஒரு வேட்டி சட்டை வாங்கிட்டு போய் அப்பா இந்தாங்கப்பா அப்படிங்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆனந்தம் வரும். அவங்க வந்து வாங்காத சீலையா வாங்காத வேஷ்டி சட்டையா நமக்கு அவர்கள் செய்யாத சேவைகளா, ஆனா கடைசியா நாம் ஒரு சின்ன ஒரு வேட்டி சட்டை வாங்கி கொடுக்கறதுல, ஒரு சீலை வாங்கி கொடுக்கறதுல அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் எவ்வளோ சந்தோஷம். அதேதான் இறைவனிடத்துல நம்மளுடைய தாய் தந்தை யாரு? எல்லாம் ஒத்துக்கும் மூலாதாரம். இந்த உடலுக்கு தாய் தந்தை நம்மை பெற்றவர்கள். நம்ம ஆத்மாவுக்கு தாய் தந்தை யாரு? அந்த பரமேஸ்வரனும் அந்த ஆதிசக்தியும் தான். அந்த இருவருக்கும் நாம நன்றி செலுத்தணும் இல்லையா? அதுக்கு நாம ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் தானே. அப்படி கொடுக்கறது தான் என்னன்னா வில்வ இலை. சிவ வழிபாட்டுல மிக முக்கியமானது வில்வ இலை. வில்வம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பவித்திரமானதுன்னா, அந்த வில்வ மரத்தின் காற்று பட்டாலே நம் பாவங்கள் கரைந்து விடும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இறக்கும் தருவாயில வில்வ மரத்தினுடைய காற்று அது நம்ம மேல பட்டாலே நம்மளுடைய பாவங்கள் அத்துணையும் நீங்கி இறுதியிலே கைலாயத்திற்கு செல்லுவோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வில்வ இலையில இன்னொரு மகத்துவம் என்னன்னா, எந்த பூஜைக்கான பொருளையும் ஒரு முறை படைத்த பின்பு மறுமுறை படைக்க முடியாது, பூஜைக்கு உகந்ததாகாது. ஆனா வில்வ இலையை மட்டும் எத்தனை முறை வேண்டுமானாலும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பூஜை பண்றேன்னா இன்னொருத்தர் அதை வச்சு பூஜை பண்ணலாம், தப்பே கிடையாது. வில்வ இலைக்கு மட்டும் இந்த விதிவிலக்கு உண்டு. சரிங்களா? இந்த வில்வ இலையை வைத்து, ஒரு வில்வ இலையை வைத்து நாம நமசிவாய மந்திரத்தை சொல்லி வேண்டிக்கும் போது அர்ச்சனைன்னு சொல்ல, வில்வ இலை அர்ச்சனை. இதை செய்யும் போது நீங்கள் கோடி முறை, எத்தனை முறைங்க? கோடி முறை சிவநாமத்தை சொல்லி சிவபெருமானை வழிபட்ட பலன்களை பெறுவதாக சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அந்த அளவுக்கு இந்த வில்வ இலை அர்ச்சனையானது நமக்கு நன்மையினை கொடுக்கக்கூடியது. சரிங்களா? இப்போ நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம், இந்த வில்வ இலையை வந்து நாம அந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு கோயிலில் கொடுத்து நம்ம சிவநாமத்தை சொல்றோம், அவங்க அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. Right, okay. அன்னைக்கு இந்த வில்வ இலை அர்ச்சனை பண்றதுனால நமக்கு என்னெல்லாம் ஏற்படும்? கிரக தோஷங்கள் நீங்கிடும். நவகிரகங்கள் தான் நம்மளோட தலைமையில சுத்திக்கிட்டு இருக்கு. நீங்களோட ஒவ்வொரு அசைவுகளும் அந்த கிரகங்கள் நிச்சயமாலும் அதனுடைய இயக்கத்துல தான் நீங்க அசைறீங்க, அது சுத்துது, நீங்களும் அசைறீங்க. சரிங்களா? அதனால அந்த கிரகங்களுடைய கெடு பலன்கள், கெடு பார்வைகள், சில திசாபுக்தி காலங்கள்ல சிரமங்கள் ஏற்படும் பொழுது அந்த சிரமங்கள்லாம் தீரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க இந்த வில்வ இலை அர்ச்சனை சிவனுக்கு செய்யறது உத்தமம். இது வந்து ரெண்டாவது ஒரு வழிபாடு. அர்ச்சனையில வில்வ இலை அர்ச்சனை சிறப்பு. இது இல்லாம பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். ஈசனினுடைய அபிஷேகத்துக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், நெய் அப்படின்னுட்டு வாங்கி கொடுக்கலாம். உங்களுடைய வசதிக்கு தகுந்த கைங்கரியத்தை ஆலயத்துக்கு செய்யுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவர் கொடுத்தது தான் எல்லாம். ஆனால் அவருடைய மகன்களாகிய நாம், மகள்களாகிய நாம் நம்மளால் ஆனதை அவருக்கு திருப்பி செலுத்தும் போது அவருக்கு ஒரு ஆனந்தம், சந்தோஷம். அதனால செய்யுங்க. இறுதியாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் பிரிஞ்சி இலைன்னு சொல்ல, பிரியாணி இலைன்னு இதுக்கு பேர். இந்த பிரியாணி சமைக்கும் போதெல்லாம் இதை சேர்ப்போம். இந்த இலை அற்புதமான எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கிற தன்மை கொண்ட இலை.
பிரிஞ்சி இலைங்கிறது எப்படிங்க? எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய இலை. இந்த பிரிஞ்சி இலை வந்து எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்துல எதிர்மறை சக்தி இருக்காது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு காலையிலிருந்து மாலைக்குள் எப்போ வேணாலும், மாலை ஒரு 7-8 மணிக்குள்ள கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், தப்பு எதுவுமே இல்லை. இந்த பிரிஞ்சி இலைய கொஞ்சம் தூளாக்கி சாம்பிராணியில் மிக்ஸ் பண்ணி அந்த சாம்பிராணியை தூபத்தில் போட்டு, அந்த சாம்பிராணி கால் இருக்கு இல்லையா, அதில் போட்டுட்டு அந்த புகையை, அந்த பிரிஞ்சி இலை அந்த நெருப்பிலே பட்டு வெளிவரக்கூடிய அந்த புகை வீடு முழுவதும் நீங்கள் பரவ விட்டீங்கன்னா, அல்லது தொழில் செய்கிற இடம் முழுவதும் நீங்கள் பரவ விட்டீங்கன்னா, அந்த பிரிஞ்சி இலை புகை அப்படின்னு சொல்கிறேன், இது பரவிய இடமெல்லாம் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், சரிங்களா, அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் முற்றிலுமா நீங்கி ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிறத பார்க்க முடியும். இது வந்து அனுபவ ரீதியாக பல நண்பர்கள் உணர்ந்த ஒரு விஷயம். இந்த பிரிஞ்சி இலையை நாம் தூளாக்கி சாம்பிராணியில் போட்டு இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தூபம் போடுங்க. மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு கிடைத்திடுங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்குங்க நெற்றியில திருநீர் இல்லாம இருக்கக்கூடாது. ஔவையார் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, திருநீரு இல்லா நெற்றி பால் அப்படின்னுட்டு. ஒவ்வொரு உறுப்புமே ஒவ்வொரு விஷயத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்குது. கை எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? சாப்பிட்றதுக்கு, வேலை செய்யறதுக்கு. வாய் வந்து சாப்பிட்றதுக்கு, பேசுறதுக்கு, கண்ணு பார்க்கறதுக்கு அப்படின்ட்டு இறைவனால் ஒவ்வொரு உறுப்பும் உருவாக்கப்பட்டிருக்குது ஒவ்வொரு தேவைக்காக. ஆனா ஔவையார் என்ன சொல்றாங்கன்னா, ஆதிசிவனே, இந்த நெற்றி கொடுக்கப்பட்டது உன்னை தினம் தினம் ஞாபகப்படுத்துவதற்கு. எப்படி ஞாபகப்படுத்தணும்? நெற்றியில திருநீர் பூசிக்கணும், நெற்றியில திருநீர் அள்ளி பூசிக்கணும். இன்னைக்கு ஸ்டைலா கொஞ்சமா எடுத்து பூசிக்கிறாங்க, அதுல எந்த விதமான ஆனந்தமும் இல்லை. நெற்றிரப்ப திருநீரை அள்ளி பூசும்போது அந்த திருநீரை பார்க்கும் போதெல்லாம், தினமும் எத்தனை முறை அந்த நெற்றியில் இருக்கிற திருநீரை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு மேல் ஒருத்தன் இருக்கிறான், அவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறான். எனவே பாவ புண்ணியங்களுக்கு அஞ்சி நாம வந்து வாழ்க்கையை நாம நடத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்கணும். உன்னை எப்போதும் மறவாம இருக்கிறதுக்கு தான் இந்த திருநீர் நாம நெற்றியில பூசிக்கிறோம். அதனால இந்த திருநீரு அப்படிங்கிறத அள்ளி நெற்றியில பூசுங்க. ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி அந்த திருநீரை நெற்றியில பூசுங்க. இப்படி ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நெற்றியில திருநீர் பூசிக்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு மகா சிவராத்திரி நாளில் சிவனை வழிபட்ட முழு பலனையும் உங்களுக்கு இது கொடுக்கும். எப்படிங்க? சிவபெருமான வழிபட்ட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். சில பேரால் பார்த்தீங்கன்னா 4 கால பூஜையில கலந்துக்க முடியாது. வேலை பளு காரணமாக இருக்கலாம், வேறு ஏதாவது தொந்தரவாக இருக்கலாம். சில பேரால் இரவு முழுவதும் தூங்காமல் விழித்து இருக்க முடியாது, சிவநாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இது மாதிரி இருக்கும்போது கொஞ்சமாக அந்த திருநீரை கையில் எடுத்து நமசிவாய மந்திரத்தை சொல்லி நெற்றியில பூசிக்கிட்டீங்கன்னாவே அன்னைக்கு சிவராத்திரி விரதம் இருந்த பலனை ஈசன் நல்குவார் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அன்னைக்கு இரவு நீங்க கண்ணை மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் சிவநாமத்தை சொன்னீங்கன்னாவே உங்களுடைய மனம் பரமானந்த நிலையை அடையும். எப்படிங்க பரமானந்த நிலை? அது என்னங்க பரமானந்த நிலை? நாம இறைவனிடத்துல நம்மளுடைய கோரிக்கையை வைக்கும் போது உள்ளபூர்வமா வைக்கிறோம். நாம அப்படியே வைக்கிறோம். கோயிலுக்கு போறதே அதிசயம். அப்படி போனா அப்பன்னு பார்த்து தான் 16 ஃபோன் கால் வரும். இந்த கோயிலில் ஃபோன் பேசுறவங்களை பார்த்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. சைலண்ட்ல எப்படியும் எல்லாரும் கோயிலுக்கு போனா அதிகபட்சமா அரை மணி நேரம் இருப்போம். அதுக்கு மேல யாரும் கோயிலில் இருக்க மாட்டோம். ஏன்னா எல்லாருக்கும் வேலை இருக்கு, போயிடுவோம். ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அங்க போயிட்டு அந்த போனை அந்த அரை மணி நேரத்துல ஒரு 5 முறை 10 முறை பேசுவாங்க. இருக்கிறதே அரை மணி நேரம். ஒரு ஆளுக்கு 3 நிமிஷம் போட்டா கூட குறைஞ்சது நீங்க ஒரு 10 நிமிஷம் பேசுவீங்க. சாரி, 30 நிமிஷம் நீங்க வந்து அந்த போன்ல பேசுவீங்க. ஸோ அரை மணி நேரம் இருக்கிறதே கோயிலில், அந்த அரை மணி நேரத்துலேயும் 30 நிமிஷம் கழிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதானே, 30 நிமிஷம் தானே அரை மணி நேரத்துக்கு. அதுக்கு எதுக்குங்க கோயிலுக்கு போகணும்? கோயிலுக்கு போகிற எல்லாரும் ஃபோனை எடுத்துகிட்டு போகாதீங்க தயவு செஞ்சு. இல்லைன்னா போகும்போது சைலண்டில் போடுங்க. அரை மணி நேரத்தில் ஒன்றும் பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்துராது. தயவு செய்து ஆலயங்களுக்கு போகும்போது அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் அந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு நம்ம கோயிலெல்லாம் போய் சிறப்பு வழிபாட்டுக்கு போகும்போது இரவு தூங்கக்கூடாதுங்கிற காரணத்தினால நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஃபோனை பார்த்துக்கிட்டு அப்படியே தூங்காமல் இருக்கிறாங்களாம். ஃபோனில் எதையாவது பார்த்துக்கிட்டு. அதுக்கு எதுக்குங்க? அதில் என்ன இருக்குது? அதில் என்ன இருக்குது? உண்மையான சிவநாமத்தை சொல்லி உண்மையான மனபக்தியோடு நாம இறை சிந்தனையோடு இருந்து தூங்காமல் அந்த இரவை கழித்தால்தான் உங்களுக்கு பலனே தவிர மற்றபடி இதை போகிற போக்கில் நான் தூங்காமல் இருக்கிறேங்க, நான் டிவி பார்த்துட்டு தூங்காமல் இருக்கேங்க, ஃபோன் பார்த்துட்டு தூங்காமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லாதீங்க, செய்யாதீங்க. அதனால் அன்னைக்கு இரவு 4 கால பூஜையில கலந்துக்கிட்டு வழிபாடு செய்யறவங்க உத்தமம், அவங்க பரமானந்த நிலையை அடைவாங்க. அந்த பரமானந்த நிலைங்கிறது இறைவனோடு கனெக்ட் ஆகிற நிலை தான், இறைவனோடு இணையிற நிலை. நம்ம பேசுறது இறைவன்கிட்ட போகுமா? ஃபர்ஸ்ட்டு போகாது. நம்ம திரும்ப திரும்ப கேட்கும் போது தான் இறைவன்கிட்ட போகும். அந்த காலத்துல அசுரர்கள் முனிவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஜபம் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் நாள் செஞ்ச உடனே கடவுள் வந்து தோண்டிடுவாரா? தோண்ட மாட்டார். திரும்ப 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 அதை கேட்கும்போது ஒரு சின்ன ஒளி மாதிரி போகும். கைலாயத்துக்கு போகும், வைகுண்டத்துக்கு போகும், பிரம்மலோகத்துக்கு போகும். அந்த ஒளி போன உடனே அந்த தெய்வம் வந்து இந்த அசுரர்கள் முன்னாடியோ அல்லது முனிவர்கள் முன்னாடியோ நின்று, மகனே உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கும். இந்த சினிமாவில் பார்த்துருப்பீங்கல்ல, அதே ப்ரொசீஜர் தான். நாம திரும்ப திரும்ப இறைவனிடத்துல ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது அந்த பரமாத்மாவிடம் நம்மளுடைய செய்தி போகும். அதற்கு நீங்க ஃபர்ஸ்ட் உள்ளத்திலிருந்து கேட்க வேண்டும். அதுதான் பரமானந்த நிலையில் கேட்டால் அது பரமாத்மாவிடம் போய் சேரும். அந்த பரமானந்த நிலையை அடைவதற்கு தான் நம்ம கோயிலுக்கு போனா பொறுமையா சாமி கும்பிடுங்க, அமைதியா கும்பிடுங்கிறோம். ஆனா நம்ம கும்பிட மாட்டோம், ஃபோன் பேசிக்கிட்டு தான் இருப்போம், தேவையில்லாத நாயா அரட்டைகள் தான் அடிச்சிட்டு இருப்போம். அதனால இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு முழு இறை சிந்தனையில ஈடுபட்டா நீங்க என்ன ஆசைப்பட்டு வேண்டி விரும்பி சிவனிடத்துல கேட்டாலும் அது நிச்சயம் இறைவனுடைய செவிக்கு எட்டும், இறைவனுடைய காதுகளுக்கு எட்டும். இறைவன் அதற்கான சொல்யூஷனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார், நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். விதி என்பது உண்மை. நீங்க என்ன தலைகீழா புரண்டு தண்ணி குடிச்சாலும் உங்களோட விதியை மாற்ற முடியாது, நடப்பதை மாற்ற முடியாது. ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்களை, அந்த தீமையான விஷயங்களை குறைக்க முடியும். சரிங்களா? அவ்வளவு பெரிய, எவ்வளவுதான் நீங்க புண்ணியமா இருந்தே, அவ்வளவு பெரிய கிருஷ்ண பரமாத்மா கடவுள், அவருக்கே இறுதியில சாபத்தால தானே மாண்டார். அது அவருடைய விதி. இறைவனை யாராலையும் அழிக்க முடியுமா? முடியாது. ஆனா இது மூலமா இறைவனை வந்து சபிச்சு இறக்குற மாதிரி, அது அவருடைய லீலை தான். அந்த மாதிரி விதியை மாற்ற முடியாது, ஆனா கர்மாவை குறைக்க முடியும். அந்த கர்மா குறையறதுக்கு தான் நாம இறைவனிடத்துல நம்ம ஆசைப்படுறதை கேட்கும்போது அதை இறைவன் கொடுத்து, எப்படிங்க நம்மளுக்கு அதை இறைவன் கொடுத்து அதன் மூலமா சில பிரச்சனைகள் சில அசௌகரியங்களை கொடுத்து நம்மளுடைய கர்மாவை குறைப்பார். கர்மா அதாவது நீங்க இப்ப கஷ்டப்படுறீங்கன்னா நீங்க ஏதோ செஞ்ச பாவத்தை தீர்க்கறதுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். இது உண்மைதான். இப்ப நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா போன ஜென்மத்திலேயோ அல்லது இப்பயே நீங்க செஞ்ச பாவத்துக்கான பிராச்சித்தமா தான் அதை நாம பார்க்கணுமே தவிர, ஐயோ கடவுள் நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்துறாரு, கடவுளால உருவாக்கப்பட்டது தான் நாம் எல்லாமே, நம்ம எல்லாமே இறைவனுடைய பிள்ளைகள் தான். அவன் சந்தோஷமா இருக்கான், நாம சோகமா இருக்கோம்னா இறைவன் வந்து பாதி உனக்கு கஷ்டம், உனக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குறேன்னு சொல்லுவாரா? இறைவனுக்கு பாரபட்சம் உண்டா? மனிதர்களுக்கு கூட தெரியாதனமா பாரபட்சம் இருக்கும், இறைவனுக்கு பாரபட்சம் இருக்கவே இருக்காது. எல்லா உயிரும் கல்லுக்கடியில் இருக்கும் தேரைக்கு கூட உணவினை கொடுப்பவர் இறைவன். அதனால இறைவன் எல்லாத்துக்குமே படியளக்கக்கூடியவர். நீங்க செய்யற பாவ புண்ணியங்கள் கர்மாக்களின் அடிப்படையில் தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவ புண்ணியங்கள் உங்களை காப்பாற்றும் அல்லது உங்களை கெடுக்கும். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு மலையளவு கஷ்டத்திலிருந்து கொஞ்சம் குன்றளவா மாத்தி கொடு அப்படின்னு வேணா கும்பிடலாம். அதை கும்புறதுக்கு இந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவனுடைய பாதங்களை பற்றி சரணாகதி அடைந்து ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி அன்று இரவு அந்த 4 கால பூஜையில கலந்துக்கிட்டு அந்த பரமானந்த நிலையை அடைந்து அந்த அபிஷேகத்தையும் பூஜையும் நீங்க ஒரு கண்குளிர ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய மனசு உங்ககிட்ட இருக்காது, அது அப்படியே காற்றுல பறக்கும். ஸோ அந்த நிலையை நீங்கள் அடையும் போது உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.